விடியற்காலை 4 மணிக்கு வேண்டா வெறுப்பாய் எழுந்தவன் வாக்கிங் போய்தான் ஆக வேண்டுமா என்று யோசித்தேன். 50 தாண்டி விட்டாலே வர தயாராக இருக்கும் சுகர், பிபி போன்ற வியாதிகளை நினைத்து வாக்கிங் கிளம்பலாம் என்று முடிவெடுத்தேன். யாருடைய தூக்கத்தையும் கெடுக்காமல் மெல்ல காம்பவுண்ட் கேட்டை திறந்த பொழுது பக்கத்து வீட்டு பெண் வாசல் தெளித்து கோலம் போட்டு கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பொழுதே அவர்கள் வீட்டில் விளக்குகள் எரிய ஆரம்பித்து விட்டன. வீட்டுக்குள்ளிலிருந்து வந்த அந்த பெண்ணின் மாமியாரிடம், இந்த பெண் உங்க மகன் ரெடியாகிட்டாரா என்று கிசுகிசுப்பாய் கேட்டது என் காதில் விழுந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இப்பதான் காப்பியை கொடுத்தேன், குடிச்சிட்டு கிளம்பிடுவான். அவங்க அப்பாவை எழுப்பி விடணும், இல்லைன்னா கிளம்பும்போது கத்துவான். முணங்கி கொண்டே அந்த வயதான பெண் உள்ளே சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பெண் வாசலில் நிற்க வீட்டுக்குள்ளிலிருந்து தன்னுடைய டிவிஎஸ்ஐ வெளியே எடுத்து வந்தவர், அப்ப எழுந்திருச்சா காப்பியை கொடுத்து வெரசலா போய் கடையை திறக்க சொல்லு, உன் பையன் எழுப்பி விட்டு 5 மணிக்கு போய் இலக்கடையை திறக்க சொல்லு, நான் வந்துடுதேன் சொல்லிவிட்டு வண்டியை முறுக்கி விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். நான் காதுக்கு ஒரு மஃப்ளரை சுற்றி காலுக்கு நடை காலணி எல்லாம் மாட்டிக்கொண்டு வீதியில் நடக்க ஆரம்பித்தேன். என் மனம் மட்டும் அடுத்து பக்கத்து வீட்டில் என்ன நடக்கும் என நினைத்து பார்த்து கொண்டு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வயதானவரை எழுப்பி விடுவார்கள். அவருக்கு 70க்கு மேல் இருக்கும் மனுஷன். ஒரு டம்ளர் காபியை குடித்துவிட்டு கடையை திறக்க அந்த இருளில் நடக்க ஆரம்பித்து விடுவார். கடை நடக்கும் தூரம்தான் என்றாலும் அந்த இருளில் அவர் நடந்து செல்வது எனக்கு வருத்தமாயிருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து அந்த 12வது படிக்கும் பையன் எழுப்பப்படுவான். அவனுக்கும் ஒரு டம்ளர் காஃபி கொடுக்கப்பட்டு இந்த பக்கம் உள்ள அவர்கள் வாழை இலை கடையை திறக்கச் சொல்வான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்குள் மாமியாரும் மருமகளும் வீட்டுக்குள் ஒரே பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருப்பது இங்கு கேட்கும். மகளுக்கு மட்டும் 6 மணி வரை தூங்க அனுமதி உண்டு. ஆனால் அதற்கு பின்பு வீட்டில் இருக்கும் மிச்ச வேலைகளை அவள்தான் செய்ய வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மாமியார் தன் கணவர் திறக்கச் சென்றிருக்கும் கடைக்கு துணைக்கு சென்று விடுவாள். மருமகள் தன் மகன் திறக்க சென்றிருக்கும் வாழை இலை கடைக்கு சென்று அவனை வீட்டுக்கு அனுப்பி வைப்பாள். அவன் வந்து குளித்து பள்ளிக்கு கிளம்புவான். கூடவே இந்த கடைசி பெண்ணும் தயாராகி அவனுடன் அரசாங்க பள்ளிக்கு செல்வார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
நான் வாக்கிங் முடித்து வீடு வரும் பொழுது மணி 6 ஆகியிருக்கும். அதற்குள் பக்கத்து வீடு எல்லா கலோபரங்களும் முடிந்து அமைதியாகி இருக்கும். நான் வந்து அரை மணி நேரம் கழித்தே என் வீட்டு மக்கள் விழிப்பார். அதன் பின்பு அவர்கள் கிளம்பி அவரவர்கள் காலேஜ் கிளம்புவார்கள். நானும் என் மனைவியும் 9:30க்கு வீட்டிலிருந்து ஒரே காரில் கிளம்புவோம் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்களுடைய வழக்கம் இப்படியாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் 2-3 வருடங்களில் ஓய்வு பெற்று விடுவேன். மனைவிக்கும் 5 வருடங்கள் சர்வீஸ் இருக்கும். ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. வீடும் நல்ல வசதியாக கட்டிவிட்டேன். இடம் வாங்கித்தான் கட்டினேன். பக்கத்து வீட்டுக்காரர் கூட நான் வாங்கி கட்டி ஒரு வருடத்தில் அவரும் வாங்கி கட்டி குடி வந்து விட்டார். அப்பொழுதே இடம் நல்ல விலை என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல வசதி கொண்ட நானே எவ்வளவு பணம் கொடுத்து வாங்குகிறோமே என்று வருத்தப்பட்டுதான் வாங்கினேன். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர் என்னை விட அதிகமாக பணம் கொடுத்து வாங்கி கட்டினார் என்று தான் சொல்ல வேண்டும். விலை அதிகம் பற்றி அலட்டி கொண்டதாக தெரியவில்லை. வீடும் நல்ல வசதியாக கட்டியிருந்தார். நல்ல பண வசதி உள்ளவர்கள்தான் என்று அனுமானித்தேன். இதற்கும் 2 கடைகள் மட்டுமே இந்த நகரின் இருபுறமும் வைத்திருந்தார். அதுவும் மளிகை கடையும் இலை கடையும் தான். இந்த இரண்டை நடத்தி கொண்டு எப்படி இவர்கள் இந்த இடத்தை வாங்கி வீடு கட்ட முடிந்தது என்று ஆச்சரியப்பட்டது உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். பெயர் என்னவோ அன்பானந்தம். ஆனால் மனுஷன் அந்த குடும்பத்தின் சர்வாதிகாரி போலதான் அந்த குடும்பமே அவர் சொல்லுக்கு மரியாதை கொடுக்கும். காலை 4 மணிக்கு எழுந்து குளித்து வெளியே வரும்போது மனைவியோ அம்மாவோ காஃபியுடன் தயாராக இருக்க வேண்டும். இவர் 4:30க்கு கடைவீதிக்கு வண்டி எடுத்து செல்வதற்கு முன்பு வீட்டின் முன்வாசல் தெளித்து கோலம் போட்டிருக்க வேண்டும். மனைவி கட்டாயமாக அவரை வழி அனுப்ப நிற்க இவர் அடுத்து என்ன என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வார். அந்த நேரத்தில் நான் வாக்கிங் செல்ல நின்று கொண்டிருந்தால் அவரே வணக்கம் சொல்வார். அவ்வளவுதான். அவர் வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விடுவார் என்று தான் சொல்ல வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை மதியம் மேல்தான் அவர்கள் அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறேன். அதுவும் 9 மணி வரைதான். அதற்கு பின்பு அந்த குடும்பம் உறங்கச் சென்றுவிடும். கார் கூட வைத்திருக்கிறார்கள். மாதத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ தான் வெளியே எடுப்பதை பார்த்திருக்கிறேன். அதுவும் அவர்கள் குடும்பத்தோடு வெளியே கிளம்பினால்தான். மற்றபடி நடந்து சென்று பஸ் ஏறி செல்வதை தான் பார்த்திருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் பரபரப்பு தானா? அதுவும் அந்த வயதான மனுஷனையும் அந்த விடியற் காலையில் எழுப்பி கடையை திறக்கச் சொல்லி அவர் பின் இவர் கடை வீதி சென்று திரும்பி வந்தவுடன் வீட்டுக்கு அனுப்புவார். வீட்டுக்கு வந்தாலும் 1 மணி நேரம் மட்டுமே அவர் வீட்டில் இருப்பார். அதற்கு பின்பு இலைக்கடைக்கு கிளப்பி விடுவார்.
அங்கு மனைவி இருப்பாள். அவளை வீட்டுக்கு அனுப்புவார். அதே போல அன்பானந்தத்தின் மனைவி மளிகை கடைக்கு சென்று அவரை வீட்டுக்கு அனுப்புவாள். அவர் வந்தவுடன் அம்மா காலை உணவை பரிமாறி இவர் சாப்பிட்டு விட்டு அவசர அவசரமாக மளிகை கடைக்கு வந்து மனைவியை சாப்பிட வீட்டுக்கு அனுப்புவார். இவர்களின் இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு எனக்கு வேடிக்கையாக இருக்கும். அதுவும் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கும் எனக்கு இந்த அவசரம் ஆத்திரமெல்லாம் வேடிக்கையாக இருக்கும். அன்று யதோச்சியாக எங்கள் நகர்வாசி ஒருவரின் இல்ல திருமண விழாவில் நானும் அன்பானந்தமும் சந்திக்க நேர்ந்தது. மனுஷன் கொஞ்சம் பரபரப்பு இல்லாமல் அமைதியாக இருப்பதாக எனக்கு பட்டது. நான் அதுதான் சமயம் என்று புரிந்து விட்டேன். ஏன் சார், நீங்க வேலை செய்யறீங்க ஓகே, உங்க மனைவி மகன் குழந்தைங்க ஓகே, பாவம் வயசானவங்களுக்கு ஓய்வு கொடுக்கலாம்ல? விருந்து முடிந்து சுவாரஸ்யமாக வெற்றிலை போட்டு கொண்டிருந்தவர் மௌனமாய் என்னை பார்த்து, ஏன் சார் உங்களுக்கு வயசு என்ன? எதற்கு கேட்கிறார் என்று எண்ணி 50 மேலே இருக்கும் என்றேன். உண்மையான வயதை சொல்ல மனமில்லாமல். அவர் அதை கண்டு கொண்டதாக தெரியவில்லை. நீங்க அரசாங்கத்தில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கீங்க, மெதுவா எழுந்திருக்கலாம், மெதுவா வேலைக்கு போகலாம். அப்படி இருக்கும்போது காலையில வெள்ளனை எழுந்திருச்சு எதுக்கு வாக்கிங் போறீங்க என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாம் நம்ம உடம்பை கரெக்டாக வச்சுக்க தான். இன்னும் 5-6 வருஷத்துக்கு அப்புறம் ரிட்டையர்ட் ஆயிட்டு என்ன பண்ணுவீங்க என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். நான் யோசித்தேன். நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அவ்வளவுதான் என்றேன். சரி, அப்போவும் நீங்க வாக்கிங் போறத நிறுத்த முடியாதுல்ல? இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. ஆமாம் என்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். எங்க அப்பாவுக்கு வயசு 75க்கு மேல ஆச்சு. அம்மாவுக்கு 70 ஆச்சு. இது வரைக்கும் சுகரோ பிபி இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. அது தெரியுமா? அது மட்டுமல்ல, என் குழந்தைங்க வேலை செய்யும் போது நானும் என் மனைவியும் அவங்களோட வேலை செஞ்சா எங்களுக்கு புத்துணர்ச்சியா இருக்கு. அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா எங்கள் எல்லோர் கூடையும் வேலை செய்யும்போது அவங்களுக்கு தனக்கு வயசாயிடுச்சு அப்படிங்கிறதே தோணாது. அது மட்டுமல்ல, இந்த குடும்பத்தில் எல்லாம் உழைக்கிறோம், அப்போ எல்லாமே சமம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். என் குழந்தைகளுக்கு கூட இந்த வீட்டில் சும்மா நம்மளை படிக்க வைக்கல, இந்த குடும்பத்துக்கு உழைக்கிறோம், அதுக்கு பலனா நாம் படிக்கிறதுக்கு செலவு செய்கிறாங்க அப்படின்னு நினைக்க தோணுமில்லையா என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னொன்று தெரியுமா, எங்கள் வீட்டில் மாமியார் மருமக பிரச்சனை வராது தெரியுமா? காரணம், அவங்களுக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது. இதையெல்லாம் செஞ்சு என்னையும் எங்கள் அப்பாவையும் கவனிக்கணும். அது போக பசங்களை ரெடி பண்ணணும். எங்கள் வீட்டில் 9 மணிக்கு மேலே டிவி சத்தம் கேட்டிருக்கீங்களா? முடியாது சார். ஏன்னா எல்லோருக்கும் கடினமான வேலை, எப்படா படுக்கலாம்னு தான் யோசிப்பாங்க. அப்புறம் எப்படி டிவி பார்க்க மனசு வரும் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அதிகம் படிக்காத அன்பானந்தம் தன் குடும்பத்தின் கூட்டு உழைப்பையும் அதனால் எத்தனை நன்மைகள் கிடைக்கிறது என்பதையும் சொன்னவுடன் எதுவும் பேசாமல் வாய் மூடி ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தேன் என்றாள் என்றான்.